ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேரலையில் சொன்ன மாதிரி சீடை செய்ய ஆரம்பிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறேன். நீங்களும் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதுக்குள்ள என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு சுகர், சுகரை ஏலக்காய் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நெய் ஒரு மூணு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு உப்பு. ஓகேவா? பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த ஸ்டேஜுக்கு நான் இப்போ மாவு பிசைய போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்சிட்டேன். பார்த்தீங்களா, இல்லை சாஃப்டாக நம்ம சப்பாத்தி பிசைவோம் அந்த ஸ்டேஜுக்கு பிசைஞ்சாச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து சப்பாத்தி கட்டிலாச்சு தேய்ச்சி நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ண வேண்டியதான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன கிண்டல் பண்ணீங்களே, பாருங்கள் என்னோடய சீடை எப்படி வருதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாவு அப்படியே விட்டாச்சு. அந்த கேப்பில் நான் டீ போட ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்களா, பால் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகே, டீ போட்டு முடிச்சது கேப்பில் சீடை பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் எனக்கு தெரிஞ்ச ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா டீ ரெடி ஆகிட்டே இருக்குது. ஓகே, ஓகேயா, பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன், சீடையை செஞ்சு முடிச்சிட்டேன். ஓகே பாருங்கள், டீ போட்டுட்டேன். டீயும் ஓகே. நெக்ஸ்ட்டு சீடை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உறவுகளை சாப்பிடலாம். டீயும் நம்ம சீடையும். ஓகேவா? பார்த்துக்கோங்க, என்னோட டீ கப், என்னோட சீடை. ஓகேங்களா? ஓகே உறவுகளை, பாய், சி you. ஏன்னா எல்லோரும் கலாய்ச்சிங்களே, அவ்வளோ ஹார்டாலாம் இருக்காது ப்ரோ. தம்பி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஹார்டாலாம் இல்லை, சாஃப்டாக தான் இருக்கும். Okay okay okay, bye.